Hi friends, Sindhu Bhairavi serial next ப்ரோமோவில் நம்ம சிவா எவ்வளவோ சொல்கிறாரு, சிந்து பொய் சொல்கிறா, நான் சொல்கிறத நம்புங்க அப்படின்னு. ஆனால் யாருமே அதை கேட்க தயாராக இல்லை. கல்யாண மேடைக்கு ஏற வேண்டிய பொண்ணு திடீர்னு காணாமல் போயிட்டா, அவள் சொல்கிறத நம்பாமல் நீ சொல்கிறத எப்படிப்பா நம்ப முடியும், என் பொண்ணு அப்படி ஓட மாட்டான்னு எல்லாருமே கருத்து சொல்கிறாங்க. அப்போ தான் நம்ம சிவா ஒரு முடிவு எடுக்கிறாரு. சரி, உண்மை என்னங்கிறத நான் நிரூபிக்கிறேன், அது வரைக்கும் அவள் என்னோடய ஒய்ஃபாக என் வீட்டில் இருக்கட்டும், அதில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரியும், ஒருவேளை உன்னால் உண்மையை நிரூபிக்க முடியல, நீ தான் கடத்திட்டு போய் கல்யாணம் பண்ணேன்னு தெரிஞ்சால் அவ கூட சேர்ந்து வாழ போகிற, சரியா அப்படின்னு கேட்குறாங்க எல்லாருமே. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு சிந்துவை கூட்டிகிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. ஸோ ரெண்டு ஜோடிகளுக்கும் வழக்கம் போல் எல்லா சம்பிரதாயம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ ஃபஸ்ட் நைட் ரூமில் நம்ம சிந்து ரொம்ப ஆசையாக வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. நம்ம சிவா உள்ளே வரும்போது பயங்கர கோவமாக வராரு. சிந்து எதுவும் பேசாமல் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க. என்னை மன்னிச்சிடுங்க, உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக நான் உங்களை நிறைய அவமானப்படுத்திட்டேன், மன்னிச்சிடுங்க அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. அப்போது முதல்ல என்னை தொடாத, நான் உன் பக்கத்தில் இல்லை, உன்னோட நிழல் என் மேலே பட்டுச்சுன்னா கூட எனக்கு பாவம் சுற்றிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக கத்துறாங்க. என்னமோ என்னை கல்யாணம் பண்ணி என் கூட வாழ்ந்துடலான்னு நினச்சிட்டேன்ல, நீ ஏதோ விளையாட்டாக பேசுகிறேன்னு உன்னை சிம்பிளாக நினச்சிட்டேன், ஆனால் நீ இவ்வளோ பெரிய கில்லாடியாக இருப்பேன்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. இப்போ சொல்கிற கேட்டுக்கோ, என்னோட ஒய்ஃப் அப்படின்னா ஸ்னேகா தான், அவள் கூட நான் வாழ போகிறேன், இப்போ இருந்தே அவள் தான் என் ஒய்ஃபாக இருக்க போகிறா. அப்படி இருக்கும்போது நீ ஜஸ்ட் இந்த வீட்டில் ஒரு வேலைக்காரியாவோ என் மனைவிங்கிற ஒரு பேரோடு இருக்க போகிற, சீக்கிரமே எல்லா உண்மையும் வெளியே வரும், அப்போ இருக்குடி உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிவா சேலஞ்ச் பண்ணுறாரு. இந்த உண்மை யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாதுன்னு சிந்து ஏகப்பட்ட பிளான் போட்டு வச்சுருக்காங்க. இதுக்கப்புறம் என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank.